Super star Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம் பற்றின ஒரு புதிய தகவல் ஒன்று இப்போ வெளியாக இருக்குது. என்னென்னா, கூலி திரைப்படத்தில் ஒரு ஃபீமேல் கேரக்டர்ஸ்க்கான இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படிங்கிறத லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இப்போ சொல்லியிருக்காரு. அதாவது இப்போ சமீபத்தில் pure cinema direction work shop அப்படின்னு சொல்லி ஒரு சினிமா சம்மந்தப்பட்டவங்களுக்கான ஒர்க் ஷாப் ஒன்று நடைபெற்றிருக்கு. இது வந்து எதுக்காக நடைபெற்றிருக்கு அப்படின்னா, நிறையா நியூ ஃபேஸஸ்லாம் வர்றாங்க சினிமாவுக்கு, நியூ கமர்ஸ். அதாவது டெக்னிக்கல் வைஸாகவும் சரி, நடிகர்களும் சரி, டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்லேயும் சரி, இப்படி எல்லா விதமான துறைகள்லையுமே சினிமாவில் புதிய வருகைகள் நிறையா இருக்குது. அவங்க எல்லாருக்குமான ஒர்க் ஷாப் ஒன்று நடைபெற்றிருக்கு. இதில் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டு பேசும்போது கூலி திரைப்படம் பற்றி பேசியிருக்காரு. இதில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கூலி திரைப்படத்தில் வந்து பெண்களுக்கான முக்கியத்துவம் அப்படிங்கிறது நிறையா இருக்கும், கேரக்டர்ஸ்லேயும் இருக்கும். அது மாதிரி நல்ல ஒரு ஸ்கோப் வந்து இருக்குது கூலி திரைப்படத்தில் ஃபீமேல் கேரக்டர்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காரு. அது இப்போ ரசிகர்கள் வந்து சோஷியல் மீடியாவில் அதை வந்து அதிகமாக ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளும் அதை உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் அந்த ஒரு வீடியோ. இப்போ சமீபத்தில் பாண்டிச்சேரியில் வேட்டையன் திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்றுட்டு வந்தது. சூப்பர் ஸ்டார் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரசிகர்கள் மத்தியில் திறந்த வெளி வாகனத்தில் காரில் போய் எல்லாரோடையும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி விஷ் பண்ணி தன்னுடைய அந்த ஒரு மகிழ்ச்சியை வந்து rajinikanth அவர்கள் வெளிப்படுத்தினாங்க. ஃபேன்ஸும் பயங்கர ஆரவாரத்தை வந்து எழுப்பினாங்க சூப்பர் ஸ்டாரை பார்த்து. அந்த வீடியோலாம் சோஷியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆச்சு. அதுமாதிரி வேட்டையனுடைய ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ஸ் அதுவும் நிறையா வெளிவந்தது. இப்போ இந்த மே மாதத்தோட வேட்டையன் படப்பிடிப்பு நிறைவடைஞ்சிரும் அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய தகவல். ஜூன்லேருந்து கூலியுடைய ஷூட்டிங் வந்து துவங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுமாதிரி கூலியுடைய ஃபஸ்ட் ஹாஃப்க்கான ஸ்கிரிப்ட் ஒர்க் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. அதை வந்து சமீபத்தில் கூலி திரைப்படத்தில் டைலாக் ரைட்டராக பணிபுரியக்கூடியவர் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து அப்டேட் பண்ணியிருந்தார் ட்விட்டர் பக்கத்தில். நம்மளோட சமீபத்தில் வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருந்தோம். ரொம்ப விறுவிறுப்பாக நடைபெற்றுட்டு இருக்கு கூலிக்கான அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு அதுவுமா இருக்கட்டும், அதுமாதிரி வேட்டையனுடைய அந்த ஃபைனல் ஒர்க்கு அதுவுமே வந்து ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு. ரெண்டு படக்குழுவும் அவங்க அவங்களுக்கான வேலைகளை மிக துரிதமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக அதான் அதுக்கான வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அக்டோபர் 2024 நமக்கு எல்லாருக்கும் வேட்டையன் திரைக்கு வருது. அதை பார்க்குறதுக்கு நம்ம ரொம்ப ஆவலோடு இருக்கோம். அதேமாதிரி அதை தொடர்ந்து கூலி திரைப்படமும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ ஷூட்டிங் வந்து ஜூனில் கண்டிப்பாக ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறப்போ அதுலேயும் இப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து அவ்வப்போது இந்த மாதிரி அப்டேட்லாம் கொடுத்துட்ருக்காரு. சூப்பர் ஸ்டாருக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் ஷேட், ஒரு வில்லனாக சூப்பர் ஸ்டாரை காமிக்க போகிறாரு. அது மாதிரி படத்தில் ஃபீமேல் கேரக்டர்ஸ்க்கு ஸ்கோப் நிறையா இருக்கும். அது மாதிரி சத்யராஜ் அவர்கள் ஒரு கேரக்டர் பண்ணுறாருன்னு சொல்லி ஒரு தகவல். எல்லாத்துக்கும் மேலே சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து ஒரு பேரலாக ஒரு rajinikanth அவர்களுக்கு பேரலாக ஒரு கேரக்டர் வந்து அவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சித்ரா லட்சுமணன் அவர்கள் வேறு சொல்லியிருக்காரு. கன்ஃபார்ம்னு வேறு சொல்லியிருக்காரு. அதையும் நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து போட்ட வீடியோவில் சொல்லியிருப்போம். அதனால் நமக்கு கிடைக்கிற தகவலை பூரா அடுத்தடுத்த சேனலில், அதாவது அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம வந்து கொடுத்துட்டே இருப்போம். எல்லா அப்டேட்ஸையும் தொடர்ச்சியாக தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க வேட்டையன் மற்றும் கூலி திரைப்படங்களுக்காக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.